நாங்கள் ஆட்சிக்கு வந்தா மூன்று லட்சம் அரசு வேலைகளை புதிதாக உருவாக்குவோம். ஒரு வேலை கூட உருவாக்கல, ஒரு வேலை கூட உருவாக்கல. இப்படி பொய்யை சொல்லி சொல்லி பொய்யை சொல்லி சொல்லி ஆட்சிக்கு வந்த கேடுகட்ட ஆட்சி இது. அதனால தான் நான் சொல்றேன், ஏமா தேர்தல் இன்னும் ஆறு மாசம். நான் இங்க வந்தது ஓட்டு கேட்க வரல. நான் உங்ககிட்ட நான் ஓட்டு கேட்க வரல. நான் வந்ததே காரணம் உங்களுக்கு இதெல்லாம் தெரியணும், உங்க மனசுல இதெல்லாம் ஏத்தி பேசணும், நீங்கெல்லாம் மத்தவங்க கிட்ட பேசணும். ஏதோ வந்தோமா வாழ்ந்தோமா போனோமாலாம் இல்லை. உங்களால மாற்றம் செய்ய முடியும், உங்களால மாற்றம் செய்ய முடியும். ஏன் நான் சொல்றேன்னா, உங்க பிள்ளைகளுக்கு உங்க பேர பிள்ளைகள் எதிர்காலத்தை கருதி, குறிப்பா நான் மீண்டும் சொல்றேன், பெண்கள், தாய்மார்கள், பெற்றோர்கள். ஏன்னா இப்ப இருக்கிற பிள்ளைங்க பார்த்தோன்னா பன்னெண்டு வயசு, பன்னெண்டு, பதிமூணு, பதினஞ்சு வயசுல கஞ்சா அடிச்சுட்டு ஸ்கூல்ல போய் உட்காந்துக்கிறான் கிளாஸ்ல. சும்மாலாம் சொல்லலாமா? பயமா இருக்குது. அடுத்த தலைமுறை என்ன ஆகுமோன்னு அப்படியே பதட்டத்துல இருக்கு எனக்கு. அங்கங்க இப்ப நீங்க பாக்குற டிவிலயோ போன்ல பாக்குறதெல்லாம் சும்மா கொஞ்சம் தான், ரெண்டு மூணு சம்பவம் தான். தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு சம்பவம் வெளியில வரல. கஞ்சா அடிச்சுட்டு கஞ்சா ஸ்டாம்ப்னு ஒன்று கொடுக்குறான், அது நாக்கில் வச்சுக்கிறான். கஞ்சா எண்ணெய்னு ஒன்று கொடுக்குறான், கஞ்சா சாக்லேட் கொடுக்குறான், கஞ்சா பிஸ்கட் கொடுக்குறான். இதெல்லாம் தெரு தெருவா வித்துட்டு இருக்கிறான். சென்னையில இல்ல, சென்னையில மட்டும் இல்ல, எங்க வேதாரண்யத்துல இருந்து கீழ்வேலையில எந்த கிராமத்துக்கு எந்த ஊருக்கு போனா சாதாரணமா கிடைக்குது. காரணம் திமுக விற்கிறதே திமுக காரன் தான் விற்கிறான். அதுவும் நான் சும்மா சொல்லல. ஜாஃபர் சாதிக்குன்னு ஒருத்தவன், அவனை வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு முன்பு பிடிச்சானுங்க போலீஸ்ல, இந்த போலீஸுக்கு இல்ல, மத்தியில இருந்து பிடிச்சி விசாரணை பண்ணா அவன் சொல்றான், நான் அவன் யாருன்னு பார்த்தேன்னா அவன் திமுகவுடைய முக்கிய நிர்வாகி, உறுப்பினர், அடிப்படை உறுப்பினர், நிர்வாகி, அயலக திமுகவின் அயலக செயலாளர், இன்டர்நேஷனல் செக்ரட்டரி, அயலக செயலாளர். அப்படி அவன் என்ன பண்ணிருக்கான்னா மூவாயிரம் கோடிக்கு தமிழ்நாட்டில் போதை பொருள் போதை மாத்திரை வித்திருக்கிறான். எவ்வளோ? மூவாயிரம் கோடிக்கு தமிழ்நாட்டில் உள்ள உங்க பிள்ளைகளுக்கும் உங்க பேர பிள்ளைகளுக்கும் போதை மாத்திரை வித்தது யாருன்னா திமுகவுடைய அயலக செயலாளர். இதுதான் திமுகவுடைய லட்சணம். பெண்களுக்கு பாதுகா ஐநா அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பெண், ஒரு பெண் இல்ல பல பெண்களை கெடுத்தான் ஒருத்தன். அவன் யாருன்னா அவன் வீட்டுல திமுக ஸ்டாலின் கலைஞர் படம் வாட்டு வச்சிருக்கான். ஆனா அவன் மேல நடவடிக்கை எடுக்கல, ஏன்னா திமுக கட்சிக்காரன். இதெல்லாம் நான் திருப்பி திருப்பி நான் சும்மா சொல்லணும், குறை சொல்லணும்னு நான் சொல்லலை, நான் உண்மையே சொல்றேன். உங்களுக்கு தெரியணும், தெரிஞ்சு ஒரு புரட்சி நடக்கணும்.